இதுல இருந்து வரீங்கண்ணா? அண்ணா தோவை குளத்துல இருந்து வரீங்க.
கோவைக்குளம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமாம், ஏழூர் பிடி.
ஏழு உருப்படி. ஃபுல்லா ஒரிஜினல் கொடியாடு தானே?
ஆ, கொடியாடு.
கிடாமரியா பொம்மரியா எல்லாமே?
ரெண்டு கடா, மற்றெல்லாம் போட்டேன்.
எல்லாம் பொம்மரி தான் வாங்கிட்டு போறீங்கண்ணா.
ஆமாம்,
எல்லாம் ஒரு பண்ணை ஆக்கி, பண்ணையா இல்ல வீட்டுல வளர்க்கீங்களா?
இனிமேதான் பண்ணைய வைக்கணும்.
பண்ணையா ஆக்க போறீங்க அப்படிதானே? ஃபுல்லா கொடியாடு ஆக்க போறீங்க அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு அறுபதாயிரம் வாங்கிட்டு போறீங்கண்ணா. ஒரு குட்டி பத்தாயிரம் கிராம் உங்களுக்கு அப்படிதானே? சரி, ஓகேண்ணா, ஓகே. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
விலை கூடுதல் தான்,
கூடுதல் எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
பத்தாயிரம் கூட. ஆனால் ஒரிஜினல் Original breed.
பத்தாயிரம் கூட. சரி, ஒரிஜினல் பீடாண்ணா எல்லாமே என்ன? எல்லாம் தரமான குட்டிகள். சரி, ஓகே. போறீங்க ஜோடி பன்னெண்டு ரூபாய்.
பன்னெண்டு ரூபா.
புள்ள கிடா மாதிரி அப்படிதானே?
நம்ம எல்லாம் கிடா மாதிரி தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் எல்லாமே?
ஒரு ஒரு ரெண்டரை மாசம் மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ரெண்டரை மூணு மாசம் குட்டி. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது வந்து ஏர்வாடி போகுது.
ஏழு ரூபாய் போகுது. ஜோடி எவ்வளோண்ணே?
ஜோடி பன்னெண்டு ரூபா.
ஜோடி பன்னெண்டு ரூபா ரெண்டு ரூபாய். எத்தனை மாசம் வளர்ப்பீண்ணே?
இது நாங்கள் அடுத்த பக்ரீத் கொடுக்குற மாதிரி அவ்வளோதான்.
பக்ரீத்து எப்போதும் அப்படிதான் வாங்கி வளர்ப்பீங்களோ?
ஆமாம், போன திரும்ப வாங்கணும், திரும்ப வாங்கியிருக்கோம்.
சரி, பொட்டு வாங்கலாமையா? இது நாட்டுக்குட்டியை கிராஸ் வாங்குறீங்க?
பொட்டு அது ஒரு மூணு பொட்டு தானே, அந்த ரெண்டு மூணு பொட்டு.
மூணு மூணு பொட்டு மயிலம்பாடி ரெண்டுண்ணே.
ஆமாம், இது மயிலம்பாடி. ஆமாம்,
மயிலம்பாடி நல்லா வேகமா வளருமா, பொட்டு நல்லா வேகமா வளருமாண்ணே?
மயிலம்பாடி. ஆமாம்,
ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி எத்தனை மாசம் மாதிரியா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டு மாசத்து மாதிரி இருக்கும்.
ரெண்டு மாசம் மாதிரியா இருக்கும். பால் குடி மறந்த மாதிரியா இருக்கும் அப்படிதானே? மயிலம்பாடி கிராஸ் ரெண்டுமே கிடா மாதிரி தான் அப்படிதானே?
ம் ரெண்டுமே கிடாம.
கிடா மாதிரி தான். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு சொன்னா பத்துன்னு வாங்கியிருக்கோம்.
பத்துன்னு வாங்கி அஞ்சு அஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
தென்காசி.
தென்காசி. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது பக்ரீத் வர அடுத்த வருஷம் ஒரு வருஷம்.
பக்ரீத்தோட வளர்ப்பீங்க. எப்போதும் அப்படிதான் வளர்ப்பீங்களோ?
ம்
பக்ரீத்தோட எப்போ வளர்ப்பீங்கண்ணே? பக்ரீத்தோட இது என்ன விலைக்குண்ணே போகும்? ரெண்டும்
இருபது இருபது ரூபாய்க்கு.
இருபது இருபதாயிரம். பல் போட்டாதா பல் போடாதா? ரெண்டு பல்லு. கோயில் வாங்கிட்டு போறீங்களோ? கசாப்பு தான். உயிரிட எவ்வளோயா இருக்கும்? உயிரிட எவ்வளவு இருக்கும்? முப்பது கிலோ இருக்கும். சரிங்க சரி.
முன்னீர் பள்ளம்.
முன்னீர் பள்ளம்.
ம் ம் ஆமாம், கோயில்.
ஒரு சுத்த கருப்பு சுத்த செங்கடை வாங்கிட்டு போறீங்க. கோயிலுக்கா வீட்டு வளர்ப்புக்கா? கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட இப்போ
ஆ, வ- கடைசி வெள்ளி.
கடைசி வெள்ளி. ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கயா? செங்குட்டினால விலை கூடுதலா சொல்லுவாங்கண்ணே.
இது ரெண்டும். ஆமாம், ரெண்டும் பதினாறு ரூபா சொன்னாங்க.
செங்குட்டி எவ்வளவு வருது? பதினாறு.
இருபத் இருபது ரூபா சொன்னாங்க.
இது ரெண்டு சேர்த்து ஆ ஒரே ஆள் தான் வாங்கிருக்கிய?
இது ரெண்டும் இது ரெண்டும் சேர்த்து. ஆமாம், ஒரே ஆள் தான் வாங்கிட்டோம்.
ஆ சரி.
இப்போ லாஸ்ட்டாக பதினாறுன்னு முடிச்சிருக்கோம்.
பதினாறுன்னு முடிச்சிருக்கிய.
ஆ,
எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
குட்டி இடம்லாம் இது கிடையாது.
ஆ
கோயிலுக்காண்டினால இந்த க கிடா ரெண்டு வெட்டுக்காண்டி வாங்கிட்டோம்.
வாங்கிட்டு தரமான குட்டிகள், அருமையான குட்டிகள் வச்சிருக்கீங்க.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இதெல்லாம்?
இதெல்லாம் மூணு மாசம் நாலு மாசம் குட்டி.
நாலு மூணு நாலு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா, ஜோடி பதினஞ்சு ஐநூறு சொல்லு.
விலையில எப்படி சொல்லுவீங்க? பதினஞ்சு ஐநூறு. எவ்வளோனா ஃபைனலா விடுங்க பிரதர்?
பதிமூணு ரூபா பதினாலு ரூபா வரும்.
பதிமூணு பதினாலு ரூபா விட்டலாம். இதெல்லாம் பொட்டா இல்ல கொஞ்சம் கிராஸ் தானா?
பொட்டு தான்.
ஃபுல்லாமே பொட்டு தான் அப்படிதானே? பதிமூணுனா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா,
சரி ஓகே. நீ எந்த ஒரு வியாபாரிண்ணே?
நம்ம பாரசித்திரம்.
பாவச்சத்திரம் வியாபாரி அப்படிதானே? சரி ஓகே. இப்போ எப்பவுமே ரெண்டு கிடாமரியா பொம்மரிங்களா ஐயா?
கிராமம்.
ரெண்டுமே கிடாமரி தானே?
ஆமாம்.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
மூணு மூணு மாதம்.
மூணு மாசம் குட்டியா இருக்குன்னா கொம்பு வந்துட்டு அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணாயிரம் சொன்னால் பத்தாயிரம் கொடுத்து.
பத்தாயிரம் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்ப்பிய. எந்த ஊர் போதுங்க? வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, நாட்டுக்குட்டி தான்.
ரெண்டு செம்பரியா நாட்டுக்குட்டி அப்படிதானே? நம்ம ஏரியாவில் உள்ள குட்டி.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இதெல்லாம்?
ஏன்னா இது ஒரு அஞ்சு ஆறு மாதம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் கொம்புல வந்துட்டு அப்படிதானே?
ஆமாம், கொம்பு வந்துட்டேன்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே. என்ன வேலை சொன்னாலும் என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஒரு ஒம்பது ரூபா சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போகிறோம்.
சரி, ஒன்பது ரூபா நாலு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. அடிச்சு குறைச்சு பேசிட்டு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். வைங்க வைங்க வைங்க.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஏன்னா இது ஒரு இன்னும் அஞ்சு ஆறு மாதம் வளர்த்தா போதும்.
ஆறு மாசம் கழிச்சு கொடுத்துருவீங்க அப்படிதானே?
பருவ ஆயிரும்.
ஐநூறு கொடுத்துருவீங்க, பருவட்டியான கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாம், கொடுத்துருவோம். ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் பொட்டு விரும்புவாங்களா மயிலம் நீங்க நாடு என்ன காரணத்துக்காண்டினே?
நாட்டுக்குட்டி தான் நல்லதானே, அது எங்களுக்கு அதான் பிடிக்கும்.
அதான் பிடிக்கிறேன். நோயெல்லாம் வராது அப்படிதானே?
ஆமாம், நாட்டுக்குட்டி. ஆமாம், எந்த நோயுமே நாட்டுக்குட்டி வராது.
வராது. என்ன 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 இறை குடிக்கணும்?
ஏ புல்லு தாமண்ணே, பச்சை புல்லு மட்டும்தான், வேற ஒன்றும்.
புல்லு மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது.
கிடா
ஜம்முன்னு ஒரு கிட்டா கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சா காய் அடிக்காதுதான்?
காய அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது ஏழு ரூபா.
ஏழு ரூபா. வளர்க்க வாங்கிட்டு போறீங்களா கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இது வழக்கம் தான்.
வளர்க்க தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
இது ஒரு ஆறு மாசம் வளர்க்கும்.
ஒரு ஆறு மாசம் வளர்ப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஆறு மாசம் வரைக்கும் சந்தை விலைக்கும் போகும். வேற
சந்தை விலைக்கு போகும். வீட்டுல இருந்து வரீங்கய்யா?
புளியூர் சேர்வை பக்கம்
கூடியூர்ல இருந்து வரீங்க. சந்தையில ஒரு டாப்பான பெரிய கிட்டானால சுத்தமான கருப்புடா வாங்கிட்டு போறீங்க. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயிலுக்கு
கோயில் கொட்டைக்கு. கோயில் கொட்டை எப்போ?
ஆடி ரெண்டாவது வெள்ளி
ரெண்டாவது வெளியில கொட்டை. சரி, என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கிய?
இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒண்ணுன்னு வாங்கிருக்கேனே. விலை கூடுதல் மாதிரி தான் தெரியுதுண்ணே.
ஆமா, ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட தான். ஆனா கருங்கிட்டானே. ஆனா தோரணையான கிட்டலா பாக்க என்ன தோரணையா இருக்குண்ணே?
தோட்டம் இருக்கா?
ஜம்முன்னு இருக்குண்ணே. அங்க கோயில கொண்டு கட்டினா ஜம்முன்னு இருக்கு. அப்படிதான் ஒரு தரமான ஆடு, சூப்பரான கொடியாடு வர்க்கம் அப்படிதானே இது?
ஆ ஆமாம்.
கொடியாடு வர்க்கம் தானே? கொடியாடு வர்க்கத்துல ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்க?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு படு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இன்னொரு பத்து நாள் வேணும்.
பத்து நாள் நிறம சனை தானே? நிறம சனை தான். என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூணு வாங்கியிருக்கோம்.
பதிமூணுன்னு வாங்கியிருக்கேனே. ஆடு நல்லா தரமான ஆடு தானே? இதுல ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமாய்யா?
ரெண்டு குட்டி போகணும்.
ரெண்டு குட்டி போடணும். சரிங்க. அந்த மூணு பதிமூணாயிரத்து நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
அது ரெண்டு குட்டி வளர்த்தா உடனே ஆறு மாசத்துல ரெண்டு குட்டி பத்து ரூபாய்க்கு.
நம்ம பத்து ரூபாய்க்கு விற்கணும். சரிங்க. கொடியாடு தான் அப்படி நல்லா வளர்க்குமா இல்ல மத்த ஆடு நல்லா வளர்க்குமா?
வேலியாடு இப்போ.
வேலையாடு கொடியாடு மட்டும்தான். மதியம் குடிக்கீங்க ஒரு கிலோ.
ஒரு கிலோ நானூற்றி முப்பது ரூபா சொல்லி இருபது ரூபா.
ஆ, ஓ, ஒரு குட்டி வந்து இருபது ரூபா கரைத்து குடி கிலோ.
நானூற்றி இருபது.
நானூத்தி இருபது தான் குடிக்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க பிரதர். இது எல்லாமே வடக்குள்ள குட்டி அப்படிதானே?
வாடகை ஓட்டி இது ஆந்திரா.
எந்த ஏரியா குட்டி பிரதர் இதெல்லாம்? ஆ, ஆந்திரா குட்டி அப்படிதானே?
ஆந்திரா ஆந்திரா. ஆமாம் ஆமாம்.
கறி நல்லா இருக்கும். நம்ம ஏரியா குட்டி மாதிரி நல்லா டேஸ்ட் இருக்குண்ணா?
சூப்பராக பிரியாணி நல்லா.
பிரியாணி நல்லா இருக்குண்ணா?
ஆ.
சரி, ஓகே பிரதர். ஓகே. முறையா பொம்மரியாண்ணே?
பொம்மரி
பொம்மரி எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாலு நூறு.
நாலு நூறு. மூணு ஐநூறு தான் காணோண்ணா.
நம்மளுக்கு ஆடு வரது. ஆமா, நூறு ஆடு வரத்து கம்மி தான், அதனால விலை கூட.
வரது கம்மினால ரேட்டு கூடுதல்ண்ணே. வளர்ப்பு தான் போகுதுண்ணே.
ஆமா, வரத்து கம்மி. ஆமா, சுத்தமல்லி.
எந்த ஊர் போகுதுண்ணே? சுத்தமல்லி. இங்க நம்ம லோக்கல் ஏரியா தான் போகுது.
ஆமா, எங்க லோக்கல் தான்.
சரி ஓகே.
வரத்து கம்மினால விலை கூட.
விலை கூட. சரி, மூணு ஐநூறு வாங்கலாம்.
ஆமா, இல்லைன்னா கொஞ்சம் மூணு ஐநூறு வாங்கலாம்.
கூட ஐநூறுரூவா கூட தான் அப்படிதானே?
அதாவது ஐநூறு கூட தான், ஐநூறு கூட தான்.
சரி ஓகேண்ணா. ஓகே. ஆயிரத்தி எழுநூறுவா இந்த விலை கூடுதல் தான். நாளை இது எந்த ஊர் போகுதுண்ணே? ஆ, ரெட்டையார்பட்டி தான் போகுது. சரி ஓகே. எவ்வளோ பஸ் சொன்னா? ஐயாயிரம் சொன்னாவளோ?
ஆறரை கேட்டாரு, அடிச்சு குழைச்சு வாங்கிட்டேன். கிடா மாதிரி தானா? பொட்டை குட்டினே. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
எங்க மாட்டான் ராஜகுடி.
ஆ, கங்கை கொண்டான்ல இருந்து வரைய.
ஆமா, ராஜகுடி.
ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கிருக்கியா? என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க இந்த கிட்டா?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா இல்ல ஆட்டுல விடக்கு மாப்பிள்ளை கடை வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆட்டோட
சரி சரி சரி.
கோயிலுக்கு தேவைப்படுது.
கோயிலுக்கு தேவைப்படுது. ஆனா ஆட்டுல விட்டுறான்னு வாங்கிட்டு போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவியா?
பதினெட்டு ரூபா.
பதி பதினெட்டு சொன்னாவ.
பதினெட்டு
மூன்று அடிச்சு குறைச்சு வாங்கிட்டீங்கன்னா ஜம்முன்னு வாங்கியாச்சு.
வள
பதினஞ்சு வாங்கிட்டு வாங்கிட்டு போறீங்க. கிடா வரத்துல எப்படி இருக்கு? ஜம்பரி கிடா வரது
செம்பிரியில இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்ல வாங்க முடியாது.
குரான் வாங்க முடியாது. இப்போ பரவாயில்லண்ணா, வருது வருது, விலையும் கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல,
இது பதினஞ்சு ரூபா கூடுதலுங்களா கம்மிங்களா?
கூடுதல் தான்,
கூட எவ்வளவு கூடுதல் நினைக்க?
ஆயிரம் ரூபா கூட தான்.
பதினாலு ரூபா தான் கொடுக்கலாம் அப்படிதானே? சரிங்க சரிங்க சரி. அருமையான பொட்டு குட்டி, நம்ம கொம்பே வளர்ற. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
இது ரெண்டரை மூணு மாதம் இருக்குங்க.
மூணு மாசம் குட்டியா இருக்குன்னா ஜம்முன்னு வளர்த்தா கொம்பே வரலானே? ஜம்முன்னு வளர்த்தா பொட்டு அப்படிதானே?
கொம்பு வர வர பொட்டு குட்டி.
ஒரிஜினல் பொட்டு.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் போகுதுங்க அது?
ஏ திடியூரியா? திடியூர்.
திடியூர் நம்ம ஏரியா தான் போகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க. எப்போதுமே பொட்டு குட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்களோ? எப்பவும் பொட்டு தான் வாங்கினே?
போதும் போதும்.
பொட்டு வாங்க. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குங்க?
வீட்டில் எங்க நாலு குட்டி கிடைக்கும்.
நாலு குட்டி கிடக்கு. இதே சைஸ் குட்டி தான் வாங்குவீங்கண்ணே.
இதே சைஸ் தான்.
இது வந்து நல்ல வர்க்கத்துல உள்ளதோ?
ஆமாம்.
எப்படி கணிக்க வர்க்கத்துல உள்ளது?
கால் வரைக்கும் தான்.
கால் வர்க்கம் தானே? நல்ல நீட்டு போக்கு இருக்குண்ணே. என்ன விலை சொன்னாவியா?
அவங்க பன்னெண்டு சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
பன்னெண்டு பதிமூணு.
மூணு மாசம் குட்டியா பன்னெண்டு ரூபாயா?
ஆமாம் ஆமாம்.
சரி, பன்னெண்டு ரூபா சொன்னா நீங்க எவ்வளவு கேட்டீங்க?
நாங்கள் யாரும் கேட்டு
எட்டுக்கு முடிச்சிருக்கீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பிய?
நீ கரெக்டாக ஒரு எட்டு மாதம் ஆகும்.
எட்டு மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துருவியா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
கிரி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல அப்படி என்ன?
இல்லை, அதெல்லாம் போட முடியாது.
அதெல்லாம் ஒண்ணும் போட மாட்டிய.
போட முடியாது.
ஆனா ஜம்முன்னு வளர்த்துருவீங்கண்ணே.
ஆமாம், கிராம கிராமத்தில் வளர்க்க நல்லா நீட்டாக வளர்க்கும்.
எவ்வளவு? எட்டு மா நீட்டா வளர்த்துருவீங்கண்ணே. என்ன இற கொடுப்பியா?
ஏற பில்லு சோளநாத்து
சோழநாத் இந்த மாதிரி தான் கொடுப்பியா அப்படிதானே? எட்டு மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகுது?
எல்லாம் ஒரு ப ஒரு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி அந்த அண்ணன் உள்ள ரேட்டுங்க.
அன்னைக்கு ரேட்டு நல்ல விலைக்கு தான் போகும் அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஏறிடும். சரிங்க சரிங்க. புளியம்பூர்ல நல்ல கொடியாட்டு குட்டி அப்படிதானே?
ஆமா.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஆறு மாசம் ஆகுதுயா.
ஆறு மாசம் ஆகுது. உங்க குட்டி தானோ?
ஆமா, இல்ல வேற வாங்கிட்டு தான் வந்துருக்கோம்.
வாங்கிட்டு வந்த குட்டி தான் அப்படிதானே?
ஆமா, வாங்கிட்டு வந்து
சரிங்க சரிங்க சரிங்க. என்ன விலை சொன்னீங்க? என்ன விலை வாங்கி முடிச்சு?
பன்னெண்டு ஐநூறு சொன்னேன்.
பன்னெண்டாயிரம் சொன்னீங்க.
ஆமா, பத்து ரூபாய் கேட்காங்க.
பத்து ரூபாய் கேட்காங்க. எவ்வளவுனா உடுவிய?
பதினோரு ரூபா கொடுத்துருவோம்.
பதினோரு ரூபா கொடுத்துடலாண்ணே.
ஆமா, யாருமே கேட்க பத்து ரூபாய் கேட்காங்க.
பதினோரு ரூபாய் யாருமே கேட்கல, எல்லாரும் பத்து ரூபாய் தான் கேட்காங்கண்ணே. இந்த ஆட்டுக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆடு சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும்.
காலுக்கு நம்ம நல்லா இருக்குண்ணே. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
சரி, ராமானுஜம் வியாபாரி.
ராமானுஜபுரம் வியாபாரி. நல்ல கொடிய நல்ல கொடியாடு இருக்கும்.
ராமானுஜம்
தாயாடு நல்லா மூணு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடா?
ஆடு ரெண்டு குடி ஆடு தான். ரெண்டு குடி நல்ல உயரமான ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு தான். ஆனா உயரமான ஆடுண்ணே.
ஆ, நான் நல்லா இருக்கு.
நல்ல வார்த்தைலாம் நல்லா இருக்குண்ணே. அருமையான குட்டி. சந்தனைக்கு விலையே இல்லைண்ணே.
சுத்தம் வேலை இல்லை.
ரிட்டர்ன் தான் கொண்டு போறீங்கண்ணே.
ஆமா.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கொங்கராஜ் இருந்து ஆரம்பம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மூணு உருப்படி வாங்கி.
மூணு உருப்படி. மூணுமே கிட்டாதான் அப்படிதானே?
மூணுமே கிடாது.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்காத வாங்கியிருக்கேன். என்ன பர்பஸ்க்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடை.
கோயில் கொடைக்கு. என்ன கோயில் கொடைண்ணே?
வார செவ்வா.
வார செவ்வா. ஆனா இன்னைக்கு வாங்கியாச்சு ஆம்ண்ணே.
ஆமா, கால்நாட்டுல இன்னைக்கு கால்நாட்டுல தான் நீங்க அடுத்த வாரம் கூட வர முடியாது.
வர முடியாதனால வர முடியாதனால வாங்கியிருக்கீங்க.
வர வர முடியாது.
மொத்தம் மூணு கடை வாங்கியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இருக்க கடை என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏழு ரூபா.
ஏழு ரூபா கருத்துல. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
எட்டு ரூபா சொன்னாங்க.
எட்டு ரூபா ஆயிரம் ரூபா குறைச்சு வாங்கிருக்கீங்க. இந்த வெள்ளை எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது வந்து பதினாலுண்ணே.
பதினாலு.
ஆமா,
பதினாலு. இந்த குட்டி இந்த குட்டி
இது பதினஞ்சு பேசி பதிமூணு ஐநூறு.
விலை கூடுதல் மாதிரிலாம் தெரியுது எல்லாமே.
ஆ, எல்லாம் ஆடு.
விலை கூடுதல் மாதிரி ஆடி மாசம் அதனால கொஞ்சம் விலை கூடுதலா தான் இருக்கு.
அடுத்த மாசம் ஆடி மாசம்ல. வேலை கூடுதல்.
சரி ஓகே.